தமிழகத்தில் வெறிநாய்க்கடியால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தி நான்கு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ராபிஸ் நோய் என்னும் வெறிநாய்க்கடி நூற்றி ஐம்பது நாடுகளில் பரவி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுகள் ராபிஸ் இறப்பு இல்லாத இந்தியா என்ற இலக்கை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. தமிழகத்தில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ராபிஸ் நோயை தடுக்க பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு அதனை தடுக்கும் வழிமுறைகளை கண்டறிந்துள்ளனர். இந்த ஆய்வில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை தமிழகத்தில் வெறிநாய் கடியால் நாற்பத்தி நான்கு லட்சத்து பத்தாயிரத்தில் தொன்னூற்று ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் ராபிஸ் நோயால் நூற்று இருபத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே ராபிஸ் நோயை கட்டுப்படுத்த மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறையுடன் இணைந்து சுகாதாரத்துறையினர் பணியாற்றி வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் தடுப்பூசியை முறையாக செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மூலிகை மருந்துகளை பயன்படுத்தவோ சுயமாக மருத்துவம் பார்ப்பதோ கூடாது என்றும் சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.